சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினாறு மாவோயிஸ்டுகள் சுட்டுக்கொலை. சட்டம் இயற்றி இருபது ஆண்டுகளாகியும் பத்தாம் வகுப்பு தேர்வில் தமிழ் இன்னும் கட்டாய பாடமாக்கப்படாததற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். ரமலான் திருநாளையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் கால்நடை சந்தையில் ஐந்து கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை. மேட்டூர் அணை காவிரி நீரில் படரும் ஆகாய தாமரையால் வலைவீச முடியாமல் மீனவர்கள் அவதி. நிரந்தரமாக அப்புறப்படுத்த கோரிக்கை. சனிப்பெயர்ச்சியையொட்டி திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் நலன் குளத்தில் புனித நீராடி வழிபாடு. விருதாசலம் அருகே அரசு பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் நச்சு வண்டுகள் கடித்ததில் இருபத்தி ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் அருகே செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக பணியாற்றி வந்த ஒடிசாவைச் சேர்ந்த குழந்தைகள் உட்பட ஐம்பத்தி ஆறு பேர் மீட்பு. செங்கல்பட்டு அருகே ஆப்பூர் வனப்பகுதியில் தப்ப முயன்றபோது துப்பாக்கிச்சூடு நடத்தி போக்கிலி அசோக்கை பிடித்த காவல்துறை. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. நிவாரண உதவிகளை அனுப்பும் உலக நாடுகள். அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயை நெருங்கியது ஒரு பவுன் தங்கம் விலை. கடந்த இரண்டு நாட்களில் ஒரு பவுனுக்கு ஆயிரத்து இருபது ரூபாய் அதிகரிப்பு.